பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ பத்தாவது மாதம் மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு மழை இருக்கும். மழை வருது அப்படின்னாவே நம்மளுக்கு நோய் வர ஆரம்பிச்சிரும். எது எதில் இந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா வாழை, மஞ்சள் இந்த ரெண்டுக்குமே நோய்கள் வந்து வர ஆரம்பிக்கிறோம். அது குறிப்பாக வாழையில் இலைப்புள்ளி நோய், சிக்காட்டாக்கோ இலைப்புள்ளி நோய் வந்து வரும். மஞ்சளில் பொரியான் நோயின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே வந்துடும். இந்த ரெண்டும் எப்படி அதிகமாக பரவுது அப்படின்னா மழை பெய்யறது, மழை பேஞ்சு மோடம் போடுறது, மோடம் போட்டு திடீர்னு வெயில் அடிக்கிறது, வெயில் அடித்து திடீர்னு மழை பெய்யறது, மழை பெஞ்சு மறுபடியும் மோடம் போடுறது, இப்படி பருவநிலை மாறி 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 வர்றப்போ இந்த நோய் வந்து ஈஸியாக பரவ ஆரம்பிக்கும். இலைகள் போனால் போகுது அப்படின்ட்டு நிறைய விவசாயிகள் வந்து அதை அலட்சியமாக விட்டுறாங்க. அப்படி விட வேண்டாம். எப்படி நமக்கு இந்த விரல்கள் ஒவ்வொன்றும் முக்கியமோ அதே மாதிரி தான் இந்த பயிருக்கும் இலைகள் முக்கியம். அஞ்சு விரலை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு தேவையான உணவு கரெக்டாக இருக்கும். இந்த மூணு விரலை விட்டுட்டு இந்த ரெண்டு விரலை சாப்பிடும்போது கண்டிப்பாக நமக்கு அது பத்தாது. அதே மாதிரி தான் ஒரு வாழை அப்படின்னா ஒரு பதினாலு பாஞ்சு இலைகள் இருந்து அதை உணவை தயாரித்து அதை சேமித்து வைக்கும்போது அது வந்து அந்த வாழைக்கு போதுமானதாக இருக்கும். மஞ்சளுக்கும் அதே மாதிரி தான். அதை விட்டுட்டு நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்கன்னா இந்த கொஞ்சம் க்ளோஸ் வாங்க, இந்த மாதிரி அப்படி அப்படியே வந்து இந்த மாதிரி அப்படியே போய் ஃபுல்லாக கருகி போயிடும். அது அதே மாதிரி தான் மஞ்சள்லையும் இந்த மாதிரி அப்படியே மரக்கலரில் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே பழுத்து போய் அப்படியே இந்த இலை வந்து முடிஞ்சு போயிடும். இப்படி இதை வந்து அலட்சியமாக விட்டிங்கன்னா அப்படியே இலைகள் வந்து அப்படியே ஒவ்வொன்றா மடிஞ்சு மடிஞ்சு போயிடும். கடைசியில் நாலு இலை அஞ்சு இலை தான் இருக்கும். நாலு இலை அஞ்சு இலை இருக்கும்போது அதுக்கு தகுந்த உணவைத்தான் தயாரிக்கும். நிச்சயமாக அது வந்து தார் போடும்போது அதனுடைய எடை குறையத்தான் செய்யும். இந்த மூணு விரலை கட் பண்ணிட்டு நம்ம எப்படி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு பத்தாதோ அதே மாதிரி பாஞ்சு இலை இருக்க வேண்டிய இடத்துல பத்து இலை கருகி போச்சுன்னா அஞ்சு இலையில உணவு தயாரிச்சுன்னா கண்டிப்பாக தாரினுடைய வெயிட்டு குறையத்தான் செய்யும். அதே மாதிரி மஞ்சள்லையும் அப்படித்தான் நடக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளினுடைய கிளப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிரும். தயவு செய்து விவசாயிகள் வந்து இதை கருத்தில் கொண்டுட்டு இதுக்கு ரெண்டே ரெண்டு மருந்து நம்ம வருஷம் வருஷம் இதை சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த இலைகள் வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்ட்டு வருஷ வருஷம் இந்த பதிவுகளை போட்டு வைக்கிறோம். இதுக்கு ரெண்டு மருந்து, ஒன்று சூடோமோனாஸ் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும், லிச்சினி ஃபார்மிஸ் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும் கலந்து காலையில் அல்லது சாயந்தரமாக கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரையை கலந்து மேலே தெளித்து விட்டீங்க அப்படின்னா வாழையில் வரக்கூடிய இலைப்புள்ளி நோய், மஞ்சளில் வரக்கூடிய பொரியான் நோய், இந்த ரெண்டுமே கட்டுக்குள்ளே வந்துடும். இந்த வாழைக்கும் சூடோமோனாஸ் லிச்சினி ஃபார்மிஸ் தான், அதே மாதிரி மஞ்சளுக்கு வரக்கூடிய பொரியானுக்கும் சூடோமோனஸ் லிச்சினிஃபார்மிஸ் இந்த ரெண்டு மருந்து தான். இதனுடைய விலை அறுநூத்தி பத்து ரூபாய். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் இதைய நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வைக்கிறோம். இன்னொரு முறை சொல்கிறேன், வாழைக்கும் சூடோமோனஸ் லிச்சினிஃபார்மிஸ் தான், மஞ்சள் வர பொரியானுக்கும் சூடோமோனஸ் லிச்சினிஃபார்மிஸ் இந்த ரெண்டு மருந்து தான். தயவு செய்து இந்த மருந்துகளை அடித்து உங்கள் வாழையும் மஞ்சளையும் காப்பாற்றி ஒரு நல்ல லாபத்தை எடுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இதைய அடிக்க வேண்டும். மற்ற கெமிக்கல் மருந்து இருக்குது, அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா ஆகும். இதனுடைய விலை பத்து டேங்குக்கு அறுநூத்தி பத்து ரூபாய் தான். அதனால் இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி செலவை குறைச்சி லாபத்தை அதிகப்படுத்துங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.